Glory to God. நீதிமானுடைய கொம்புகளோ உயர்த்தப்படும். உங்க கூட இருக்கிறவங்களே உங்களை அற்பமா எண்ணி தூக்கி எறிகிறாங்களா? 1 சாமுவேல் 16ஆம் அதிகாரத்துல தான் தாவீதை ஃபியூச்சர் ராஜான்னு அனௌன்ஸ் பண்ணி சாமுவேல் அபிஷேகம் பண்ணியிருக்காரு. அடுத்த அதிகாரத்திலேயே அப்பா சொன்னாரேன்னு ஸ்நாக்ஸ் கொண்டு போன இடத்துல அவன் அண்ணன் எலியாப், நீ எதுக்கு இங்க வந்த? உனக்கு இருந்த கொஞ்சம் ஆட்டையும் விட்டுட்டு யுத்தத்தை வேடிக்கை பார்க்க ஓடி வந்துட்டியா? நீ எவ்வளோ திமிர் பிடிச்சவன் தான் எனக்கு தெரியுமேன்னு சொல்லி திட்டி துரத்துறான். தேவன் தாவீதை நேசிக்க போய் தான் அவனை ராஜாவா அழைச்சிருக்கிறாருன்னு தெரிஞ்சும் தாவீதை மட்டமாய் பேசி தன்னை உயர்த்த பார்த்த எலியா போலவே தான் இப்ப நிறைய பேர் உனக்கு திறமை இல்லை, ஞானம் இல்லைன்னு நம்மை அவமானப்படுத்தி தூக்கி எறிந்தாலும் அதே இடத்திலோ இல்லை அதை விட மேன்மையான இடத்திலோ நம்மை தாவீது ராஜா போல உயர்த்த தேவன் வல்லவராய் இருக்கிறார். நாமும் தாவீதை போல தேவன் இருதயத்துக்கு ஏற்றவர்களாய் மாறுவோமா? நன்றி.